வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள் 28/09/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இரண்டாவது வாரம் ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு பூஜை செய்யலாமா செய்யக்கூடாதா? கண்டிப்பாக பூஜையானது செய்யக்கூடாது. இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி விரதம். இந்த விரதத்தையும் யாரும் அனுஷ்டிக்க தேவையில்லை. ஏனெனில் மகாலய பட்சமாக இருப்பதால். இன்றைய தினம் மகாலய பட்சம் 10ஆம் நாளாக 11ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 12ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 28/9/2024. சூரியோதயமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருத்தோ. மாசமானது பாத்ரபத மாசே. புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 30 நாழிகை 16 வினாடி மாலை 6:11 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்ரபத மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் வேத தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்தோமே ஆனால் நிச்சயமாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. வாசரம் சிரவாசரே சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும்.
இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய, அதாவது புரட்டாசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அவன் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் 11ஆம் நாள் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இன்றைய ராகு காலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. குளிகை காலமானது காலை 6:05 முதல் 7:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலயபக்ஷம் 11ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூர்வாடா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:38 முதல் பிற்பகல் 12 மணி வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூர்வாடா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி முதல் மாலை 6:22 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:22 முதல் பின்னிரவு 12:44 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:44 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற காலை 7:07 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.